ஏஐயால the most benefits என்னென்ன மக்கள் அடைய போறாங்க?
ஏஐயால் மோஸ்ட் பெனிஃபிட்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா மேனுவலான விஷயத்தையும் ஆட்டோமேட் பண்ணலாம். மக்கள் இப்போ புரிஞ்சு வச்சுருக்கிறது ஏஐனாலே மைண்டுக்கு வர்றது ChatGPT. Nano banana latest version model வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. Which is நம்ம போயிட்டு என்ன வேணால் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா ஜியோ எப்படி நம்மளுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு கடைசியில் ரெண்டு பட்டன் இருக்கும், I Accept.
agri.
என்ன போட்டிருக்கோம் நம்ம படிக்க மாட்டோம். ஸோ நம்ம கொடுக்குற ஒவ்வொரு டெக்ஸ்ட்டும் ஒவ்வொரு இமேஜும் ஒவ்வொரு வீடியோவுமே அது வந்து டேட்டா. அந்த ஃப்ரீயில் போய் அப்லோட் பண்ணும்போது it is not only accessible to the company.
நான் என்ன பேசணும் அது என் ஃபோன் கரெக்டாக இது பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸை கொடுக்குது, அதுக்கேற்ற மாதிரியான இன்ஃபோஸை கொடுக்குதே சார்.
நம்ம வாய்ஸை எப்போவுமே நம்ம ஃபோன் வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்ட் ஃபோன் அப்படின்னா மைக் இருக்குது, எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். ரீடார்கெட்டிங் ஆர் ஆடியன்ஸ் பில்டிங்னு சொல்லுவோம் நாங்கள்.
நிஜமாலுமே AI அதிகமாக இருக்கிறதுனால வந்துட்டு வேலை வாய்ப்பெல்லாம் போகுமா சார்?
அம்மி அரைக்கிறது ஒரு வேலை, அந்த வேலை மிக்சி வந்ததுக்கப்புறம் போச்சானா போச்சு. ஆனால் மிக்சியில் நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ அரைக்கிற அப்படிங்கிற ரெக்குயர்மெண்ட் இருக்குல்ல,
ஏஐயால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா?
ஒருத்தவங்களோட ஹெல்த் ரிப்போர்ட்டை அவங்க அப்லோட் பண்ணி அவங்க ஹெல்த்தை என்ன நடந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணுறாங்க. வேறு ஒருத்தவங்க பார்க்கும்போது அந்த ஹெல்த் ரிப்போர்ட்டை இந்த ஃப்ரீ மாடல் தூக்கி கொடுத்துருச்சு. ஃபினான்ஷியல் டேட்டாவை அப்லோட் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபினான்ஷியல் டேட்டா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. Huge risk.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம சந்திக்க போகிற கெஸ்ட் இவரை பற்றி சொல்லணும்னா is an AI expert. Let's welcome Mohammed Riyaz. வணக்கம் சார்.
Thank you.
Sir, ஆக்சுவலாக எனக்கு இந்த AI அப்படின்னாலே டக்குன்னு மைண்டில் வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஏந்திரன் படம் தான். இந்த சிட்டி ரோபோ அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. அது ஒரு மாதிரி நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ரோபோ இருந்துட்டா லைஃப் எவ்வளோ ஈஸியாகிடும்ல.
இதே மாதிரி ரோபோ இருந்தால் லைஃப் ஈஸியாக இருக்கும். பட் அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு இருக்கும் இல்லையா? இப்போதைக்கு அதை வந்து AGI அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு. ஸோ ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வரணும்னா இன்னும் வரலை. பட் அது இருந்தால் ஈஸியாக இருக்குமானா டெஃபினட்டாக ஈஸியாக இருக்கும். பட் மனுஷன் சோம்பேறி ஆயிடுவானா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம அடாப்ட் பண்ணி ஆக்சுவலாக நான் ஏஐ என்ன அப்படின்னு சொல்லுவேன்னா அது நம்மளை சோம்பேறி ஆக்காது, அதை நம்மளை அதிகமாக க்ரியேட்டிவாக யோசிக்க வைக்கும். அதுதான் AI. AI வந்து யா
எப்படி ஒரு சின்ன சந்தேகம், அதிகமாக யோசிக்க வைக்கும்னு எந்த ஆங்கிளில் சொல்கிறீங்க? ஏன்னா ஒரு பாமரன் மக்களோட ஆங்கிள் இருந்து சோம்பேறி ஆகிடும். ஏன்னா அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக்சி மக்களை சோம்பேறி ஆக்கிடுச்சு, வாஷிங் மிஷின் மக்களை சோம்பேறி ஆக்கிடுச்சுன்னுவாங்க. ஏஐயும் அப்படி தானே சொல்லுவாங்க.
சரி, நீங்கள் வந்து இப்போ வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படும் போது உங்களோட வேலை நேரங்களை ஒரு ஆட்டுக்கல்லே இல்லை அம்மிக்கல் எடுத்துருச்சு அப்படின்னா இந்த வேலையை உங்களால் பார்க்க முடியுமா? உங்களோட பேஷனை ஃபாலோ பண்ண முடியுமா?
கஷ்டம்.
So it is giving you time back. So அதே தான் AI.
ம்.
எந்த டெக்னாலஜியாக இருந்தாலும் it will give us time back. ஏஐயும் என்ன பண்ணுதுன்னா நமக்கு வந்து டயத்தை திருப்பி கொடுக்க போகுது. இப்போதைக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. பட் டெஃபினட்டாக நம்ம வந்து மனுஷங்க அதை கற்றுக்கிட்டே எவால்வ் ஆயிடுவோம்.
ஓகே. அது எப்படி சார் யூஸ் பண்ணா நிறைய பலன்கள் கிடைக்கும்?
கண்டிப்பாக நீங்கள் சிட்டி ரோபோ பற்றி சொன்னீங்க இல்லையா? சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரஜினி ஃபஸ்ட் சார் வந்து ஃபஸ்ட்டு ரோபோ க்ரியேட் பண்ணிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு அவங்க ஹேர் கட் பண்ண போவாங்க.
ம்.
ஹேர் கட் பண்ண போகும்போது ரோபோ நீ போயிட்டு வண்டியை ஓட்டு, நான் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கேன். It is not that much intelligent. ஏன்னா அதுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே கரெக்டாக தெரியாது. பிரேக்கை போடுன்னா பிரேக்கை தூக்கி கீழே போட்டுறாத போட்டுறாத அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
கீழ போட்டுரும்.
ஸோ பிரேக்கை நான் கேட்காம போடாத அப்படின்னா ஈவன் போயிட்டு முட்டை போனால் கூட அது போயிட்டு போடாது கரெக்டாக. அந்த ரோபோ நான் அது அப்படின்னு சொல்கிறேன், which is city வந்து போட மாட்டார். அது ஏன் போட மாட்டார்னா which is instruction வந்து நம்ம அதை என்ன சொல்கிறோமோ இதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி டியூன் பண்ணி வச்சுருக்கோம் அந்த ரோபோவை. அதனால் நம்ம சொல்கிறத தான் கேட்கும். இப்போ நீங்கள் கேட்டது எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
ஆமா.
இதுவே பெட்டர் எக்ஸாம்பிள். நான் வந்து ஒரு மீட்டிங் போகிறேன், நான் வந்து டயர்ட் ஆகிட்டு போனால் நல்லா இருக்குமா? எனக்கு பதிலாக அந்த ரோபோ காரை ஓட்டும் போது நான் வந்து மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலாம், அந்த டைமை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். So robo we can use it for our manual work. என்னெல்லாம் பண்ணுறோமோ அதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த டைமை வந்து நம்ம எஃபெக்டிவாக ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு லாஸ்ட் மினிட்ல போகும்போது காரில் போய்க்கிடலாம்.
ஓகே. இப்போ நம்மளோட ப்ரொஃபஷன்ல இந்த AI அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்படி சார் டைம் சேவ் பண்ணி கொடுக்கும்?
AI எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க, ஃபஸ்ட்டு AI வந்து என்ன இப்போது எந்த ஒரு ஃபார்மில் இருக்குது, மக்கள் எப்படி AI புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா AI எப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம். மக்கள் இப்போ புரிஞ்சு வச்சுருக்கிறது ஏஐனாலே மைண்டுக்கு வர்றது chatgpt. அந்த chatgpt வந்து என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லும். ஸோ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போகணும், அது போகிறதுக்கு முன்னாடி சைக்காலஜிஸ்ட்டை நான் போகலாமா வேணாமா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு வந்து தீர்வு சொல்லுன்னா அதுவே சொல்லிடும். இப்போ நான் சைக்காலஜிஸ்ட்டை போகணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ் போகணும். Because expert can நம்ம அந்த ரெக்கவரியை எக்ஸ்பர்ட்டால் தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும்.
Treat you.
பட் இந்த chatgpt இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு கைடன்ஸை கொடுக்கும். chatgpt தாண்டி நான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை பார்த்து gemini வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாய்ஸ் சேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
gemini எடுத்து அதில் வந்து பேசும். ஏ ஜெமினி, எங்கள் அப்பா வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு தேவையானது, என் பாட்டிக்கு வந்து கால் வலிக்குது, இந்த கால் வலிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா it will give us the prescription கொடுத்துட்டு, ஆனால் நீங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கு செய்யலாம், நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடும். Which means அந்த சாட் ஜிபிடியோ ஜெமினியோ அந்த மாடலை ட்ரெயின் பண்ண விதம் எப்படி இருக்குன்னா, இதுக்கு இதுதான் ரெக்கவரி ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு அது கொண்டு வந்துடும். பட் நீ வந்து நீயே வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக பேசாத, இதுக்கு பதிலாக யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள்ட்ட போ அப்படின்னு சொல்லி இந்த மாடலை ட்ரெயின் பண்ண இன்ஜினியர்ஸ் அப்படி தான் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்னா, இந்த நான் சொன்ன எக்ஸாம்பிளே ஒரு பெரிய விஷயம். இதை தாண்டி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறைய ஸ்மால் அண்ட் மீடியம் பிஸ்னஸஸ் இருக்காங்க, அவங்களால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அஃபோர்ட் பண்ண முடியாமல் இருக்காங்க சில பேர். ஆனால் இப்போ ஏஐயால் என்ன ஆகுதுன்னா, digital marketing is becoming easier. ஒரு பிஸ்னஸை ஆஃப்லைனில் இருந்து, அதாவது நம்ம ஒரு கடை வச்சுருக்கோம், இந்த கடையை டிஜிட்டலாக நம்ம ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கோம்னா, இதில் இருந்து நம்மளால் இப்போ ஈஸியாக ப்ரொமோட் பண்ண முடியும். முன்னாடி இதை காஸ்ட்டு ஹையாக இருந்துச்சு, இப்போ கம்மியாயிடுச்சு. காரணம் என்னென்னா, இந்த கான்டென்ட் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு வீடியோவோ ஒரு இமேஜோ ஒரு டெக்ஸ்ட் பேஸ்டு போஸ்ட்டோ இதெல்லாம் போடுறதுக்கு நம்ம முன்னாடிலாம் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் உட்காந்து அதை ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 2 நாள் ஆகும்.
டைம் ஆயிடும்.
2 நாள் ஆகும். இப்போ நம்ம ஒரு 2 ஹவர்ஸில் நம்ம வந்து அதை ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி டக்குன்னு ஒரு இமேஜை கொண்டு வந்துடலாம். இமேஜை க்ரியேட் பண்ணுற மேட்டர் ஆஃப் செகண்டில் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, ப்ராம்ப்ட் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ப்ராம்ப்ட்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் ஒரு பதிலை சொல்கிறேன். அதே மாதிரி போயிட்டு சாட் ஜிபிடிட்டையோ இல்லை சாட் ஜிபிடியில் மாடல் இருக்குது. இப்போ சோரா அப்படின்னு ஒரு மாடல் இருக்குது, கூகுளோட நானோ பனானா அப்படின்னு புது மாடல் ஒன்று வந்திருக்கு. அந்த மாடல்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரியான ஒரு இமேஜ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு டீனாவோட உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு இமேஜ் வேணும் அப்படின்னு கேட்டால் அது வந்து உடனே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த இடத்துல டீனானா யாருன்னு அதுக்கு தெரியாது, because it is personal.
ஆமா.
ரியாஸ்னா யாருன்னு தெரியாது. ஆனால் அதுக்கு என்ன தெரியும், ஒரு வீடியோ பாட்காஸ்ட் நடக்குதுன்னா 2 பேர் உட்காந்து பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க, ப்ரொஃபஷ்னலாக பேசுவாங்க, இப்படிங்கிறது அதுக்கு தெரியும்.
ஓ!
அப்போ உங்களோட இமேஜை அப்லோட் பண்ணி என்னோட இமேஜ் அப்லோட் பண்ணி இவங்க தான் ஆங்கர், இவங்க தான் கெஸ்ட்டு, இப்போ நீ இமேஜை க்ரியேட் பண்ணி கொடுன்னா அதை க்ரியேட் பண்ணிடும். So we are providing input, இதுதான் வேணும்னு நம்ம கேட்குறோம், அதுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறோம், கொடுத்து அதை ஜென்ரேட் பண்ண சொல்லும்போது பண்ணிடும். இதை உட்காந்து ஒரு ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணும் ஒருத்தவங்க அப்படின்னா they will take minimum 5 to 6 hours. இதை மேட்டர் ஆஃப் செகண்டில் நம்மளால் பண்ண முடியும். இந்த மாதிரியான யூசேஜ், இதை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது எல்லா செக்டார்லையுமே நம்மளால் யூஸ் பண்ண முடியும்.
ஏன் சார் இப்போ நம்மளோட ஃபோட்டோஸ குடுத்துட்டு, இத கார்ட்டூன் ஆக்கி குடு. என்ன நம்ம அந்த மாரிலாம் வந்து இப்போ பயங்கரமா நெறைய பேர் WhatsAppலலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அது என்ன மாதிரியான இது அது?
அதை தான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் அந்த ஒரு ஹீரோயின் I think so, அவங்களோட இமேஜை போட்டு எனக்கு இந்த மாதிரி மாற்றி கொடு, இல்லை ஒரு ஷார்ட்ஸ்லலாம் வரும், என் ஒய்ஃபை போட்டு என் ஒய்ஃபை இப்படி பியூட்டி ஆக்கி கொடு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா?
ஆமா.
அது எல்லாமே மாடல் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன இந்த நானோ பனானாங்கிறது ஒரு லேட்டஸ்ட் மாடல். இப்போ கூட நானோ பனானா ப்ரோ வந்திருக்கு. இந்த வேர்ஷனை வந்து ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படியே கொடுத்துரும்.
இப்போ ஸ்னாப்சாட் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கெழுவி மாதிரி இருக்க மாதிரி, அழுவுற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அந்த இது பண்ணிகிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளோட இமேஜை கொடுத்தோம்னா ஒரு ஃபாரினர் மாதிரிலாம் ஆக்கி கொடுக்குதே சார். ஆனால் இது எப்படி சார் பண்ண முடியுது?
அதை தான் சொல்கிறேன். இப்போ நான் என்னோடய ரியல் எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் போகிறேன், which is ஒரு ஆண்டர்ப்ரினர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ண போகிறேன். அவங்க வந்து ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஃபார்மில் அப்லோட் பண்ணணும் என்னோடய இமேஜை. என்கிட்ட வந்து இமேஜே ஆக்சுவலாக இல்லை, ப்ரொஃபஷ்னலாக எடுத்த இமேஜே இல்லை. எனக்கு ஒரு கோட் போட்டால் மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுன்னு சொல்லி நான் கேட்டுட்டேன். அதை அழகாக க்ரியேட் பண்ணி கொடுத்து உடனே அப்லோட் பண்ணிட்டேன். இது எப்படி க்ரியேட் ஆகுது அப்படின்னா, சிம்பிள் இன்டெலிஜென்ஸ். இப்போ ஒரு ஹியூமன் பீயிங் என்னோடய ஃபோட்டோவை எடுத்து ஒரு இடத்துல தலையை கட் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி இது என்ன பண்ணும், ஓகே இவங்க தான் இமேஜ், இதுதான் ஹெட்டு, இப்படி இவங்க இப்படி தான் இருக்காங்க, நம்மளோட இமேஜை கொடுத்துறோம், நம்ம மேலே ஒரு கோட்டை போட்டு விடணும். இது ஹியூமன் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் அந்த மாடலும் பண்ணுது. இது வந்து ஒரு ரிக்வெஸ்ட் தானே, அதாவது ஒரு கேள்வியாக நம்ம கேட்குறோம், அந்த வேலையை செய்யன்னு சொல்கிறோம், அந்த வேலையை அது செஞ்சு கொடுக்குது, அவ்வளோதான். ஹியூமன் எப்படி செஞ்சோமோ இந்த மாதிரி செய்யணும்னு அதுக்கு ட்ரெயின் பண்ணியாச்சு, அது செய்யுது, அவ்வளோதான்.
இப்போ ஒரு பையன் இருக்கான், சமந்தாவோட ஃபேனுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சமந்தா கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணும்னு சொல்லிட்டு இந்த பையனோட ஃபோட்டோவும் சமந்தாவோட ஃபோட்டோவும் போட்டு கொடுத்து அது ஒரிஜினலாக பண்ணி கொடுத்துருமா?
100% பண்ணி கொடுத்துரும்.
ஐயோ, இது எப்படி சார் இது?
அதை தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஃப்ரீ மாடல்ஸ் இருக்குது, அப்புறம் பெய்ட் மாடல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கூகுள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நேற்று ரிலீஸ் ஆனது, நான் நேற்று இல்லை, இந்த வீக்கில் ரிலீஸ் ஆன Nano Banana latest version model வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. Which is நம்ம போயிட்டு என்ன வேணால் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா ஜியோ எப்படி நம்மளுக்கு வந்து 2 வருஷம் ஒரு வருஷம்னு ஃப்ரீயாக கொடுத்துட்டு 2 வருஷம் அன்லிமிட்டெட் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி நம்மளை கன்சியூமராக மாற்றி அவங்க பண்ணாங்களோ, இப்போ வந்து ஒரு காம்படிஷன் இருக்குது டெக்னாலஜி ஜெயின்ஸ்க்கு மத்தியில்.
அன்லிமிட்டெட்
அவங்க என்ன பண்ணுறாங்க, கூகுள் வந்து they have so much of data. நம்மளோட டேட்டா நம்மளுக்கு தெரியுமோ இல்லையோ அவனுக்கு தெரியும். நம்ம எனக்கு சுகர் இருக்கான்னா அவனுக்கு தெரியும், because என்னோடய ரிப்போர்ட்டை போய் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ மக்களும் வந்து கொஞ்சம் அவேர்னஸ் அவங்களுக்கும் க்ரியேட் ஆகணும். Personal information, health related information, இந்த மாதிரி விஷயத்த நம்ம அப்லோட் பண்ணுறதை நிறுத்திக்கணும்.
கூகுளில்
not only Google, நான் கூகுள்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எந்த எல்எல்எம் மாடல்லாம் இந்த AI அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு நான் எல்எல்எம் மாடல்னு சொல்கிறேன், எக்ஸ்பர்ட்ஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாடலில் போயிட்டு நம்மளோட பர்சனலான இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணுறத, because அது என்ன பண்ணும், அதை வச்சு அது மாடலை ட்ரெயின் பண்ணிக்கிறோம். நம்ம போயிட்டு ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. ரோபோ படத்தில் பார்த்தீங்கன்னா, ரோபோ படத்தில் ஒரு ரெட் சிப்பை மாட்டினோன்னா அந்த ரோபோ என்ன பண்ணும், மல்டிபிள் ரோபோஸை க்ரியேட் பண்ணும் இல்லையா?
எப்படி சார் ட்ரெயின் பண்ணும்? ஆஹா.
அந்த மாதிரி அது வந்து என்னென்னா இந்தந்த வேலைக்கு இந்தந்த ரோபோ அப்படின்னு சொல்லி அதை க்ரியேட் பண்ணுவோம். அதுவே வந்து ட்ரெயின் ஆகிக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அகெயின் நான் எந்திரன் மூவியே சொல்கிறேன். இவங்க அவங்க பேர் தெரில, ரெண்டு அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா ரஜினி சாருக்கு, அவங்க ரெண்டு பேர் வந்து கருணா சாரும் இன்னொருத்தவங்களும் யா சந்தானம்.
ஆமா ஆமா. சந்தானம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பீச் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீச் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கில் வந்து இதை சொல்லு, இல்லை கெட்ட வார்த்தை சொல்லி கொடுப்பாங்க.
கெட்ட வார்த்தை.
பட் கான்செப்ட் என்னென்னா, இப்படி சொல்லி இப்படி பேசு அப்படின்னு சொல்லி ட்ரெயின் பண்ணுறாங்க இல்லையா, அதே எக்ஸாக்ட் விதத்தில் இந்த மாடல்ஸையும் நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். அதை ட்ரெயின் பண்ணுறதுனால அது புரிஞ்சுக்கிறது.
ம்.
நெக்ஸ்ட்டு அது ஃபஸ்ட்டு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாது. ரஜினி சார் வந்தோடனே என்ன பண்ணோன்னா, ஹே கழுத கஸ்மாலோ அப்படின்னு சொல்லி பேசுவோம் இல்லையா, which is என்ன இவங்க சொல்லி கொடுத்தாங்களோ அது அப்படியே எக்ஸாக்ட்லி அதுதான் இந்த மாடல் செய்யுது.
<laughs> அது அப்படியே ஒப்பிக்கும். எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ அந்த காலத்துல நீங்க சொல்றது கரெக்ட். எல்லாம் எதை எதை எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி எப்படி வைக்கணும். அந்த காலத்துல டைரியில எழுதி வைப்பாங்க, பாஸ்வேர்டா இருக்கட்டும் எல்லாமே. ஏன் அப்பெல்லாம் குடும்பம் நடக்கலையா? இப்போ நம்ம என்ன பண்றோம்னா கையில ஒரு ஃபோன் வச்சுக்கிறோம். கான்டாக்ட்ஸே நம்மளோட மெயில் ஐடியில தான் வந்து சேவ் ஆகுது. ஸோ that phone உடஞ்சாலோ இல்லை சிம் உடஞ்சாலோ நம்ம ரெட்ரீவ் பண்ணிடலாம் இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க நம்மளோட பர்சனல் இன்ஃபோ வந்து இருக்கக்கூடாது. அப்போ அதெல்லாம் அகெயின் நம்ம ரைட்டிங்ல சேவ் பண்ணி வைக்கணுமா சார்?
ஓகே, இந்த இடத்துல வந்து நான் இதை இப்படி ரீஃபேஸ் பண்ணுறேன். பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஃப்ரீயான ஒரு இடத்துல போய் அப்லோட் பண்ணாதீங்க. நீங்கள் பே பண்ணி வாங்குறீங்க அந்த மாடலை அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா they have a NDA agreement, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நமக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் ஒரு ஜிமெயில் போயிட்டு க்ரியேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு கடைசியில் ரெண்டு பட்டன் இருக்கும், I accept, I agree அப்படின்னு சொல்லிட்டு என்ன போட்டிருக்கோ நம்ம படிக்க மாட்டோம், அக்ரி கொடுத்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிடுவோம்.
agri.
அங்கே அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, if you are paying for us, அங்கே வந்து நாங்கள் இந்த மாடலை ட்ரெயின் பண்ண உங்கள் டேட்டாவை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம கொடுக்குற ஒவ்வொரு டெக்ஸ்ட்டும் ஒவ்வொரு இமேஜும் ஒவ்வொரு வீடியோவுமே அது வந்து டேட்டா.
ம்.
அந்த டேட்டா வந்து அவங்க மாடலை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஃப்ரீ மாடல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் பெய்ட் மாடல்ஸில் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓ! அப்ப நம்ம டேட்டாஸ் எல்லாம் வந்து ரொம்ப பர்சனலா வந்து இது பண்ணக்கூடாதுன்றீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ துப்பறிவாளனா ஏதோ ஒரு படம்னு நெனைக்கிறேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆனா அர்ஜுன் தான் வில்லன். அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் எடுத்துட்டு, ஈஸியா வந்து நம்மளோட பாஸ்வேர்ட்ல இருந்து நம்ம அக்கவுண்ட்ல இருந்து அவங்களுக்கு அமௌண்ட் போயிட்டே இருக்கும். அதெல்லாம் எப்படி சார் ஆக்ட் பண்றாங்க?
ஆக்சுவலாக அது ஏஐல வராது. இது வந்து சைபர் டெக்னாலஜின்னு வச்சுக்கோமே. Which is அவங்க கார்டை என்னென்னா எல்லா இடத்துல இருக்க கேமராவையும் அக்சஸ் பண்ணுவாங்க. ஒரு கவர்மெண்ட்டோட டைஅப் வச்சுருப்பாங்க ஃபார் டிஃப்ரெண்ட் பர்பஸ். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் ஏஐனால இப்போ இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் நம்ம அக்சஸ் பண்ண முடியுமானா அதெல்லாம் இப்போதைக்கு முடியாது.
முடியாது. ஓகே. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ நான் என்னோட வீட்ல உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். நான் என்ன பேசணுமோ அது என் ஃபோன் கரெக்ட்டா இது பண்ணிட்டு, அதுக்கேத்த மாரியான வீடியோஸ குடுக்குது. அதுக்கேத்த மாரியான இன்ஃபோஸ குடுக்குதே சார். எப்படி சார் அது?
இதுவுமே வந்து நம்ம வாய்ஸை எப்போவுமே நம்ம ஃபோன் வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். Because Google ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு ஃபோன் அப்படின்னா அதில் வந்து டெக்னாலஜிஸ் இருக்குது, அது மைக் இருக்குது, எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, இதை தான் கேட்டு நான் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் கூட இந்த இடத்துல என்ன சொல்லுவேன், I cannot blame the company, அது வந்து அப்படியே கேட்டு சொல்லுதா அப்படின்னு. நம்ம இதை பேசுகிறோம் இல்லையா, இந்த பேசுகிறது வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது போயிட்டு டைப் பண்ணியிருப்போம் ஆன் சம் இன்டர்நெட் வெப்சைட்டில். அப்போ அதை வச்சு தான் அது வந்து கொண்டு வரும். இது வந்து மெத்தட் வந்து ரீடார்கெட்டிங் ஆர் ஆடியன்ஸ் பில்டிங்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ எந்த ஆடியன்ஸ் எதை பற்றி தேடுறாங்களோ அதை வந்து நம்ம வச்சு ஃபேஸ்புக்கோ, which is meta கம்பெனியோ, கூகுள் கம்பெனியோ, இந்த மாதிரி நிறைய தேர்ட் பார்ட்டி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதில் போய் அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்மளால் ரன் பண்ண முடியும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணுறதுக்கு பிஹைண்டில் டேட்டா இருக்கு இல்லையா, அந்த டேட்டா வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு அக்சஸ் பண்ண முடியாது. அந்த மெட்டாக்கு பேக் எண்டில் இருக்கும். மெட்டா இன் the sense ஃபேஸ்புக்கோட கம்பெனி வந்து பேக் எண்டில் வச்சுருப்பாங்க, சர்வரில் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி கூகுள் வந்து பேக் எண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம பேசுகிற விஷயங்கள் அப்படியே ரெக்கார்டாகி நமக்கு வராது. பட் நம்ம பேசுகிற விஷயங்களை தானே நம்ம செயலாகவும் செய்வோம். இன்டர்நெட்டில் போய் தேடுவோம், சில விஷயங்களை பண்ணுவோம். அதை செய்யும்போது அது எல்லாமே ரெக்கார்டாகவே கூகுள்லேயும் ஃபேஸ்புக்லேயும் மிச்ச கம்பெனிஸ்லேயும் இருக்கும். அந்த டேட்டா பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது.
அகெயின் இந்த மெட்டாவை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, மெட்டா பற்றி சொல்லணுன்னா Mark Zuckerberg is a tech giant. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ AI ஸ்பேஸில் வந்து நிறைய பேரை ஹையர் பண்ணி, நிறைய காசு கொடுத்து ஹையர் பண்ணி நிறைய மாடல்ஸ் கொண்டு வராங்க. மெட்டாவோட பிஸ்னஸ் மாடல் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து சோஷியல் நெட்வொர்க்கிங் தான். ஓகே, முன்னாடி ஃபேஸ்புக், இப்போ இன்ஸ்டாகிராம், த்ரெட்டு அதெல்லாம் வந்துடுச்சு. இதில் எல்லாமே அந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு நம்மளோட டைமை கன்சியூம் பண்ண வைக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். நமக்கு என்னென்னா, ஒரு வீடியோ பார்த்தா மனுஷனுக்கு பிடிச்சிரும், நம்ம வந்து அதை ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி 5 மணி நேரம் வேணாலும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் நம்ம ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஒரு வீடியோ இப்போ நான் அப்லோட் பண்ண ஒரு நார்மல் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்களோ நானோ பேசுகிற வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். இன்னொரு வீடியோ இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு 4 வீடியோ கழித்து அஞ்சாவதாக இன்னொரு வீடியோ வரும். அந்த வீடியோ என்னென்னா ஆடாக இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
அது ஸ்பான்சர்ட்னா என்னென்னா, அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். எப்படி நம்ம நடந்து போகும்போது, பஸ்ஸில் போகும்போது பின்னாடி பில் போர்ட்ஸ் இருக்கோ, நிறைய போர்ட்ஸ் இருக்கோ, எப்படி டிவி பார்க்கும்போது ஒரு சீரியலுக்கு நடுவில், மூவிஸ்க்கு நடுவில் ஆட்ஸ் வருதோ, அந்த மாதிரி இதுலேயும் நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஒரு 4-5 வீடியோ கழித்து ஒரு ஆட் வரும். அந்த ஆட் என்னென்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ், அதாவது பிஸ்னஸ் இருக்காங்கல்ல, அந்த பிஸ்னஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிறதுக்காக பே பண்ணி ரன் பண்ணக்கூடிய ஆட். அதில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடியன்ஸ் எல்லாம் நான் சொன்னல டேட்டாலாம் கலெக்ட் ஆகிட்டு ஒரு இடத்துல பேக் எண்டில் ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போ இப்போ வந்து நான் ஒரு வாட்சை தேடுறேன் அப்படின்னா நான் போயிட்டு கூகுளில் தேடி இருப்பேன். அப்போ இன்ஸ்டாகிராமில் நான் போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோமே எக்ஸாம்பிள், போகும்போது எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு வாட்சோட ஆட் வரும்.
அது எப்படி வருதுன்னா, இந்த டேட்டா பேக் எண்டில் இருக்கும். கூகுள்லேயே போயிட்டு நான் வாட்சை தேடும்போது எனக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன வரும்னா 4-5 இல்லை அட்லீஸ்ட் 3 ஆட் வரும். வாட்ச் கம்பெனிஸு ஆட் கொடுத்துருப்பாங்க, அந்த ஆட் வரும். அதுக்கு கீழே தான் நம்ம வெப்சைட், நம்ம டிஃபால்ட்டாக வச்சுருக்க வெப்சைட்ஸ் எல்லாம் வரும். ஓகேவா? ஸோ இந்த டேட்டா பேஸ் பண்ணி தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ரன் ஆகுது. நீங்கள் மெட்டா கேட்டனால Meta is a platform where ஒரு சோஷியல் மீடியாவாக ஒரு எல்லாருக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக, ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்காக நம்ம டைம் கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு நடுவில் நிறைய பிஸ்னஸஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, நடுவில் இப்போ நான் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி பேசுகிறேன்னா எனக்கு என்ன ஆகும், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியோட ஆட் வரும். நான் வந்து எனக்கு தேவை, அப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தேவைன்னா நான் அதை கிளிக் பண்ணி மார்க்கெட்டிங்க்கு வந்து நான் பேசுவேன். அந்த டீம்கிட்ட பேசி எனக்கு வந்து மார்க்கெட்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் ஆகுது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த டேட்டா பேஸ் பண்ணி தான் ரன் ஆகுது.
நிஜமாலுமே AI அதிகமா இருக்கிறதுனால வந்துட்டு வேலை வாய்ப்பெல்லாம் போகுமா சார்?
<laughs> வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி நீங்கள் சொன்னீங்கல்ல, எக்ஸாம்பிள் அம்மி அரைக்கிறது ஒரு வேலை. அந்த வேலை மிக்சி வந்ததுக்கப்புறம் போச்சானா போச்சு. ஆனால் மிக்சியில் நம்ம அரைக்க தான் போகிறோம்.
ஆமா.
ஸோ அரைக்கிற அப்படிங்கிற ரெக்குயர்மெண்ட் இருக்குல்ல, அந்த ரெக்குயர்மெண்ட் மாற போகிறதில்ல. நம்ம செய்யக்கூடிய ஃபார்ம், அந்த வேலை செய்யக்கூடிய விதம் ஈஸியாகுது, விதம் தான் மாறப்போகுது.
ஈஸி ஆயிடும்.
அப்போ இப்போ நான் சொன்னேன்ல, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி உங்களுக்கு ஒரு இமேஜை க்ரியேட் பண்ண ஒரு 5 மணி நேரம் எடுக்கிறாங்கன்னா, இப்போ 2 மினிட்ஸ் ஆர் அட்லீஸ்ட், நான் 2 மினிட்ஸ்னு சொல்லக்கூடாது, because அதுக்கு வந்து எப்படி அந்த வீடியோ சாரி இமேஜ் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம தான் கொடுக்குறோம். அந்த க்ரியேட்டிவிட்டியை நம்ம தான் கொடுக்குறோம். அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அந்த ஃபோட்டோ எடிட்டர் தான் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோமே. அவங்க அந்த 1 hour time, 5 மணி நேரத்துலேருந்து 1 ஹவராக அது மாறுது. ஆனால் நான் வேலையை பார்க்க போகிறேன்னா பார்க்க தான் போகிறேன். இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் என்ன நினைப்பாங்க, முன்னாடி தான் எனக்கு நீங்கள் உட்காந்து பண்ணணும், இப்போ வந்து நீங்கள் 5 நிமிஷத்தில் பண்ணிடலாமே, எனக்கு காசை குறைங்க அப்படின்னா it also involves various cost. இப்போ அந்த மாடலை போயிட்டு ஃப்ரீ மாடலில் போயிட்டு யாரும் லெஜிட்மேட் கம்பெனிஸ் வந்து பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு டூலை வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த டூலுக்கு அவங்க பே பண்ணணும், கரெக்டாக? அந்த டூலுக்கு ஏன் இவங்க பே பண்ணணும்னா, அந்த கம்பெனி சர்வர் வச்சுருப்பான், அந்த சர்வரை மெயின்டைன் பண்ணணும். So there are lot of cost behind it. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடிலாம் வந்து நம்ம எப்படி ஒரு ஆட்டுக்கல் கம்மியான காசுலேருந்து மிக்சி அதிகமான காசுக்கு போனோமோ, வேலையை சுலபமாக்கணுமோ, இந்த மாதிரி வேலை சுலபமாக போகுது. பட் அந்த வேலைக்கான சம்பளங்கிறது அதிகமாக தான் போகுதுங்கிறது என்னோட இன்ட்ரெஸ்ட்.
காஸ்ட். ஸோ அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். ஏ சார், இப்போ இந்த சிட்டி ரோபோ பற்றி பேசுகிறப்போ ரெட் சிப் ப்ளூ சிப்புன்னு இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஏஐயால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா?
பயப்பட தேவை.
எந்த டெக்னாலஜி வந்தாலும் அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு எல்லாமே நான் என்ன சொல்லுவேன்னா, அந்தந்த கம்பெனிஸ் அவங்க they are working on it. நான் சொன்னேன்ல, ஃப்ரீயில் போயிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணாதீங்க. Because அந்த ஃப்ரீயில் போய் அப்லோட் பண்ணும்போது it is not only accessible to the company. அந்த கம்பெனி மாடலை ட்ரெயின் பண்ணுறாங்க. திரும்ப ஒரு உண்மையான நடந்த ஒரு ஸ்டோரியை சொல்கிறேன். ஒருத்தவங்களோட ஹெல்த் ரிப்போர்ட்டை அவங்க அப்லோட் பண்ணி அவங்க ஹெல்த்தை என்ன நடந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அதை போய் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டிருந்தா நல்லது. அதுக்கு பதிலாக இதில் கேட்டோம். கேட்டதுனால என்னாச்சு, வேறு ஒருத்தவங்க பார்க்கும்போது அந்த ஹெல்த் ரிப்போர்ட்டை இந்த ஃப்ரீ மாடல் தூக்கி கொடுத்துருச்சு. Which is இது பெரிய ப்ராப்ளமாக ஆகலை. பட் நம்மளோட ஹெல்த் இன்ஃபர்மேஷன், ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் இன்னொருத்தவங்களுக்கு போகுது.
இன்னொருத்தவங்களுக்கு போதுல.
அது என்னன்னா இந்த மாடலுக்கு இப்போ தெரியாது, நீ வந்து இவங்க இன்ஃபர்மேஷனை தூக்கி அங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரியாது. ஏன்னா நல்லா மாடல் ஒர்க் ஆகணுங்கிறதுக்காக கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க, நீ வந்து எங்கேருந்து இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு நீ பதிலை சொல்லு அப்படிங்கும்போது வேறு ஒருத்தவங்களோட ரிப்போர்ட்டை தூக்கி கொடுக்க. இந்த மாதிரி உண்மையிலேயே ரெப்லிட் அப்படின்னு ஒரு, சாரி கம்பெனி நேம் சொல்லக்கூடாது, ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு AI சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் போயிட்டு ஃபினான்ஷியல் டேட்டாவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபினான்ஷியல் டேட்டா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. ஒரு கம்பெனியோட ஃபினான்ஷியல் டேட்டா எக்ஸ்போஸ் ஆனால் it's a huge risk. இந்த மாதிரியான ரிஸ்க்கெல்லாம் இருக்குது. அதை தாண்டி வேறு விதமான ரிஸ்க்குகளும் இருக்குது. அதெல்லாமே நம்ம கவர்மெண்ட்ஸும் அந்தந்த கம்பெனிஸும் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, நான் சொன்னேன்ல இந்த NDA documents R ஒரு சைபர் செக்யூரிட்டி இதெல்லாமே எவால்வ் ஆக போகுது. நீங்கள் வேலை போகுமான்னு கேட்டது, வேலை நிறைய வரப்போகுது. சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடாக இப்போ இருக்க பசங்க படித்தா நிறைய வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
எந்திரன் படத்துல கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கும். ஸ்கூலே வந்து இந்த மாதிரி இருக்கும். அதில் சிட்டியோட சாம்பிள்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ பேஸ்டு ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்துருமா?
இப்போவே தமிழ்நாடு கவர்மெண்ட் எனக்கு தெரிஞ்சது, they have already started collaborating with Microsoft. மைக்ரோசாஃப்டோட collaborate பண்ணி ஸ்கூல்ஸ்லேயே AI சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ,
because ஏன்னா நம்ம இனிமேல் ஃப்யூச்சரில் AI is unavoidable. அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம போக முடியாது. ஒரு டெக்னாலஜி எது வந்தாலுமே நான் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன், அதில் கான்டாக்டை சேவ் பண்ண மாட்டேன்னு நீங்கள் உட்காந்துருக்க முடியாது. நீங்கள் போகிற போக்கில் அதை சேவ் பண்ணிடுவீங்க.
பண்ணிதான் ஆகணும்.
நான் வந்து முன்னாடிலாம் எனக்கு மெமரி இருந்துச்சு, இப்போ இதனால் மெமரி போகுதே அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. We have to save it somewhere. நம்ம அதை எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ என்ன மெமரியில் வச்சு என்ன பண்ண போகிறோம்? அம்மா நம்பரோ ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் மட்டும் இருந்தால் போதும். அதை தாண்டி வேறு நம்பர்ஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக நான் ரிலேஷன்ஷிப்பை ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரேக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரல, டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி இந்தியாவில் நம்ம இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக AI தெரிஞ்சவங்களும் நாங்களும் நிறைய எஜுகேஷன் பேஸ்டு அவேர்னஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
லாஸ்ட்டாக ஒரு கேள்வி சார். இப்போ ஏஐயால் the most benefits என்னென்ன மக்கள் அடைய போகிறாங்க?
ஏஐயால் மோஸ்ட் பெனிஃபிட்னா நீங்கள் செய்யக்கூடிய எல்லா மேனுவலான விஷயத்தையும் ஆட்டோமேட் பண்ணலாம்.
ம்.
எல்லா மேனுவலான விஷயத்தையும் ஆட்டோமேட் பண்ணிடலாம். எனக்கு வந்து நீங்கள் இப்போ உட்காந்து கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் மைண்டில் யோசித்து கேட்குறத அதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ண வைக்கலாம். But I don't recommend it. அதுக்கு பதிலாக இந்த இப்போ வந்து நம்ம கொஷின்ஸை ப்ரிப்பேர் பண்ணாமல் மேபி வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
டக்குன்னு அதுக்கிட்ட கேட்கலாம்.
இன்னும் நல்லா எனக்கு இந்த இவங்களை போயிட்டு நான் பார்க்க போகிறேன், அவங்களோட டெக்னாலஜி எனக்கு தெரியாது. I am an expert YouTuber, I am an expert anchor, but AI technology பற்றி எனக்கு தெரியாது. இவர்கிட்ட வந்து நான் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டால் மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறத நீங்கள் போயிட்டு ஏஐட்ட கேட்கலாம். இந்த மாதிரி இது சின்ன பெனிஃபிட்.
ஓ,
இந்த மாதிரி பல பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம அடைய தான் போகிறோம்.
Super sir. So நிறைய விஷயங்கள் AI பற்றி சொன்னீங்க. ஒரு மிகப்பெரிய பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க, வேலையெல்லாம் போகாது, நிறைய வேலைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நிஜமாக it's a positive sign. நன்றி sir.
Thank you so much.